வணக்கம் நண்பர்களே, என் பேர் Ramesh. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது கிரவுண்ட் ஃப்ளோருங்க, சவுத் ஃபேஸ் கீழ் வீடு. இது பார்த்திங்கன்னா டபுள் பெட்ரூம் உள்ள வீடு. பதினொன்றுக்கு பதினாறு, அதாவது ஹால் சைஸு. ரெண்டு பெட்ரூமு, ஒன்று வந்து பதினொன்றுக்கு பதினாறு பெட் மாஸ்டர் பெட்ரூமு. இது பூஜாரை, கபோர்டு தான் போட்டிருக்காங்க பூஜைக்கு. வீடு கொஞ்சம் பழைய வீடு தாங்க, ஆனால் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஓனர் வந்து வெளியூரில் இருக்கார். மேலே வந்து டெனண்ட்டுங்க குடியிருக்காங்க. ஒன்று வந்து இந்தியன் டாய்லெட்டு, ஒன்று வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டு. நாலு தண்ணி உப்பு தண்ணி ரெண்டுமே உள்ளே இருக்குது. டூ வீலர் பார்க் மட்டும்தான். இது வந்து சவுத் ஃபேஸு, தெற்கு வாசல். இது வந்து இன்னொரு பெட்ரூம், நார்மல் பெட்ரூமு. இதுக்கு காமனாக ஹால் வித்து பெட்ரூமுக்கு காமனாக டாய்லெட் வந்துடும். இது வந்து இந்த சைடு கொல்லை வாசல், ஈஸ்ட் ஃபேஸிங்கில். இது வாடகை பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் வாடகை, இருபத்தி ஐயாயிரம் அட்வான்ஸ். அதாவது twelve thousand rent, twenty five thousand advance. இன்னும் பெயிண்டிங் ஒர்க்கு இன்னும் நடக்கலைங்க. பெயிண்டிங் ஒர்க் முடிஞ்சோடனே பார்க்கலாம். இது வாடகை வந்து பார்கெயின் பண்ணால் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கம்மி பண்ணலாம். அதாவது ஐநூறுரூவா கம்மி பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் கம்மி தாங்க, இருபத்தி ஐயாயிரம் அட்வான்ஸ். இது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் குரங்குச்சாவடி சைத்தன்யா ஸ்கூல்லேருந்து வாக்கப் டிஸ்டன்ஸ், நடந்து போகிற தூரம் தான். நன்றி.